தைப்பூசத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணால் நம்மளோட இன்னல்கள் எல்லாம் தீரும், நம்ம வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகரும். இதை தான் நம்ம தைப்பூசத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தைப்பூசம் பிரதானமாக முருகப்பெருமானுக்கு ஒரு விசேஷமான பண்டிகைகளாக கொண்டாடப்படுது இல்லைங்களா? எல்லா முருகன் மூன்று சக்திகளை வைத்துள்ளார் அப்படிம்பாங்க.
கோயிலையும்
என்னம்மா முருகன் கிட்ட மூணே மூணு சக்தி தான் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த மூணு சக்தி என்னன்னா, எத்தனையோ சக்தி இருக்கு, பிரதானமா மூணு சக்தி வச்சிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம இந்த மூணு சக்தியில எந்த சக்தியை வழிபாடு பண்ணாலும் முருகனை அடையறதுக்கான ஒரு எளிமையான வழி. அன்றைய தினம் உங்களோட வேண்டுதல் என்னவோ, உங்களோட கோரிக்கைகள் என்னவோ அதை முருகன் காதுல போட்டு வைங்க. அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ள முருகன் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பான். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணால் நம்மளோட இன்னல்கள் எல்லாம் தீரும், நம்ம வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகரும். இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாருங்கள், தைப்பூசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு வந்து பாருங்கள், பொதுவாக இந்த பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் கலரும் நேரம், கலக்கும் நேரம், இதை தான் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சேர சேர்ந்து வர்றது தைப்பூசம் அப்படிம்பாங்க. இந்த தைப்பூசத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தைப்பூசம் பிரதானமாக முருகப்பெருமானுக்கு ஒரு விசேஷமான பண்டிகைகளாக கொண்டாடப்படுது இல்லைங்களா? எல்லா முருகர் கோயிலையும் பொதுவாக வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விசேஷமாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சேர்ற இடம், வழிபடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடிங்க, தைப்பூசம் அப்படின்னா வந்து பாருங்க, அதனோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தைப்பூசத்தன்னைக்கு என்னென்ன விசேஷங்கள் நடந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகன் வேறு வேல் வேறு அல்ல இல்லைங்களா? அப்போ முருகன் தான் வேலு, வேலு தான் முருகன் அப்படிம்பாங்க. முருகனுக்கு அந்த வேல் வந்து அம்பிகை தந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் அப்படிம்பாங்க. அதனோட வரலாறு என்ன அப்படின்னா நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போகணும். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூரபத்மனை வதைக்கிறதுக்காக சூரபத்மனோட பாப பாத்திரம் நிரம்பி வழியுது. அப்போ 33 கோடி தேவர்களும் ஈசங்கிட்ட போய் முறையிடும் போது அன்றைய தினம் தைப்பூசத்தை அன்றைய தினம் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகனை தேவ சேனாதிபதியாக நியமிக்கிறாங்க. நியமிச்சு கைலாயத்தில் எல்லாரும் கூடுறாங்க. கூடி முருகனை வந்து பார்த்திங்கன்னா சூரபத்மனை வதைக்கிறதுக்கு ஆயத்தியமாகிற ஆயத்தியமாகும் போது முருகனுக்கு ஆறு முகன் அப்படின்ற பேர் உண்டு. ஏன்னா அவனுக்கு ஆறு முகம் இருக்கு, ஆறு முகம் இருக்குது. அதனால தான் ஆறுமுக சுவாமி ஆனான். ஆறு முகத்தான் 12 கரத்தான் எம் சுவாமி முருகப்பெருமான். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ அந்த 12 கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 11 கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதம் ஏந்தி இருக்கான். ஒரு கரம் மட்டும் காலியாக இருக்குது. அப்போ தேவேந்திரன் பக்கத்தை நிற்கிறான், பார்க்குறான், ஐயோ இது சிவ குடும்பத்து பையனாச்சே, இந்த பையன் இந்த ஒரு கரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரபத்மன் சூரனை நோக்கி அபயகரமாக நீட்டிட்டா என்ன பண்ணுறது, அடுத்து அவன் தேவலோகத்தை தானே குறி வைப்பான், சொர்க்கத்தை தானே குறி வைப்பான், நம்ம பதவி பறி போவோமே அப்படின்னு பயப்படுறான் தேவேந்திரன். இதை ஈசன் வந்து புரிஞ்சுக்கிறாரு. பொதுவாக ஈசனை பற்றி சொல்லுவாங்க இல்லைங்களா, அவன் அந்தர்யாமி, கேட்கதையும் கொடுப்பான், கேட்க மறந்ததையும் கொடுப்பான், கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பான் அப்படிம்பாங்க. அப்போ அந்த அந்தர்யாமி பரமேஸ்வரன் என்ன பண்ணுறா, உலகத்தில் உள்ள அத்துணை ஈரேழு 14 லோகத்தில் இருக்க, ஒரு உலகம் இல்லை, ஈரேழு 14 லோகத்தில் இருக்க அத்துணை நல்ல சக்திகளையும் ஒருங்கே இணைத்து ஒருங்கே திரட்டி ஒரு ஆயுதத்தை உற்பத்தி செய்கிறான். அதாவது ஆயுதத்தை உருவாக்குறான் அப்படின்றான். அது என்ன ஆயுதம் அப்படின்னா அதுதான் வேலாயுதம். அந்த வேலாயுதத்தினோட ஒரு தன்மை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கோடான கோடி சூரியன்கள் ஒருங்கே இணைஞ்சா எப்படி ஒரு ஒளி பொருந்தி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒளி பொருந்திய ஆயுதமா இந்த வேலாயுதம் இருந்துச்சாம். அந்த வேலாயுதத்தை முருகன் வச்சிருக்கிறதுனால தான் முருகனை வேலாயுத சுவாமி அப்படிங்கிறாங்க. ஆக இந்த ஆயுதத்தை உருவாக்கி பரமேஸ்வரன் அவங்கையால வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு கொடுக்கல, அம்பிகை கிட்ட கொடுக்குறான். ஏன்னா அம்மா தானே எல்லாம் பிள்ளைங்களுக்கு இல்லைங்களா? ஆக அம்மா மாதிரி யாரும் கிடையாது. அதுதான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தாயினும் சிறந்தது எதுவும் இல்லை அப்படிம்பாங்க. பரமேஸ்வரனை மட்டும்தான் தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே அப்படிம்பாங்க. ஆக அம்பிகை கிட்ட கொடுக்குறான். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனே அம்பிகை கிட்ட கொடுக்குறான், உன் பிள்ளைக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான், அகில லோக அன்னை கிட்ட இந்த வேலை சக்தி வேலா மாத்தி நீ முருகன் கிட்ட கொடு அப்படின்ற அம்பிகை அவளோட சக்தியும் இணைச்சு வேலை சக்தி வேலா மாத்தி முருகன் கிட்ட கொடுத்த நாள் எது அப்படின்னா இந்த தைப்பூச திருநாள். புரியுதுங்களா? இந்த தைப்பூசத்துக்கு இப்படி ஒரு விசேஷமும் இருக்கு. அதுக்கும் மேல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முருகன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குமாரசுவாமி, கார்த்திகேயன், அழகன், தமிழ்கடவுள் தன்னிடம் தன் வசம் 3 சக்திகளை வைத்துள்ளார் அப்படிம்பாங்க. என்னம்மா முருகன் கிட்ட மூணே மூணு சக்தி தான் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த 3 சக்தி என்னன்னா எத்தனையோ சக்தி இருக்கு, பிரதானமா 3 சக்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கிரியா சக்தியாக தெய்வானையும், இச்சா சக்தியாக வள்ளி அம்மையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞான சக்தியாக வேலையும் தன்வசம் வைத்துள்ளார் அப்படிங்கிறாங்க. அது என்னம்மா கிரியா சக்தி அப்படின்னா, நம்ம முருகனை அடையணும்னா கிரியாசக்தி மூலயமா அடையலாம். அப்ப தெய்வானையை கும்பிட்டு கும்பிட்டு அடையலாமா? அடையலாம். அதுக்கும் மேல நம்ம பலவிதமான யாகங்களும் பூஜைகளும் மந்திர உபாசனங்களும் சொல்லி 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 முருகனோட காலடியை பிடிச்சி முருகனை சரணாகதி அடையலாம், முருகனோட கடாட்சத்துக்கு பாத்திரமாகலாம். இது கிரியாசக்தி. அதுக்கப்புறம் இச்சா சக்தி. அந்த இச்சா சக்தி அப்படின்றது என்னன்னா வள்ளியம்மை, வள்ளியம்மை மூலியமா அடையலாம். அதை பின்னாடி சொல்றேன். முருகனோட வேல் ஞான சக்தி மூலியமா அடையலாம். அப்ப முருகனை வேறு வேல் வேறு அல்ல, முருகனும் வேலும் ஒண்ணுதான். அப்ப எத்தனையோ இன்றைய காலகட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ இடத்துல வெளிநாடுகள்ல கூட வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பகிரகத்துல முருகனுக்கு பதில் வேலை மட்டுமே வச்சு வழிபாடு பண்ற ஒரு கலாச்சாரம் இருந்துட்டு தான் இருக்கு இல்லைங்களா?
ஆக வேலை கும்பிட்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முருகனை அடையலாம். அதுக்கடுத்து இந்த இச்சா சக்தி விட்டுட்டீங்களேம்மா? ஆமாம், விட்டுட்டேன், சொல்கிறேன் இப்போ. அந்த இச்சா சக்தி அப்படின்றது என்னன்னா வள்ளியம்மை. வள்ளியம்மையை கும்பிட்டுட்டும் நம்ம அடையலாம். பொதுவாக சொல்லுவாங்க, குழந்தை வேணும் அப்படின்றவங்க வள்ளியம்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உபவாசம் இருந்து வள்ளியம்மையை வழிபாடு பண்ணும்போது அழகான பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த இச்சா சக்தியை வச்சு நம்ம முருகனை எப்படி அடையிறதுன்னா, எனக்கு படிப்பறிவு கிடையாது, எனக்கு ஒரு மந்திரங்களும் யாகங்களும் எதுவும் எனக்கு தெரியாது, யாகம் பண்ண தெரியாது, மந்திரம் பண்ண தெரியாது, எனக்கு வேதம் என்ன சொல்லுது எந்த அறிவும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும் இருக்குது. என்ன அப்படின்னா முருகனை அடையணும், முருகனை வந்து நான் ஆத்மார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடணும், முருகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஆசை மட்டும் இருக்குது. அந்த ஆசையினால் மட்டுமே நான் வந்து முருகனை அடைய முடியும். இதுதான் இச்சா சக்தி. அப்போ ஆசையினால் மட்டுமே நான் எப்படி முருகனை அடைய முடியும்? ஒன்றும் இல்லை. முருகா முருகா முருகா, அந்த பேர் சொல்றதுக்கு படிப்பு எதுக்கு? முருகா முருகா முருகான்னு சதா சர்வ காலமும் முருகனையே நீங்க நினைச்சு, உன் கடாட்சம் உன் கருணை பாத்திரம் மட்டுமே போதும் எனக்கு, நீ மட்டுமே போதும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முருகனை ஈஸியாக வந்து நம்ம அடைஞ்சிடலாம். புரியுதுங்களா? ஆக இந்த 3 சக்தி மூலியமாகவும் நம்ம வந்து முருகனை அடையலாம் அப்படிங்களாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச தன்னைக்கு நம்ம இந்த 3 சக்தியில எந்த சக்தியை வழிபாடு பண்ணாலும் முருகனை அடையறதுக்கான ஒரு எளிமையான வழி அப்படின்றாங்க. இதுக்கு இன்னொரு கதையும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், கையிலை தான் மயிலை, மயிலை தான் கைலை. கைலையில வந்து பாருங்க, கைலை கொத்த நிகர் உலகத்துல எது அப்படின்னா காசியும் சொல்லுவாங்க, மயிலாப்பூரையும் சொல்லுவாங்க, கபாலீஸ்வரர் கோயிலை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. அப்ப ஒரு முறை திருஞான சம்பந்தர் கைலைக்கு வராரு, மன்னிக்கும் மயிலைக்கு வராரு. அவர் கைலைக்கும் போயிருக்காரு. ஆனா இப்ப வந்து இந்த கதை நடக்கிறது மயிலையில. மயிலைக்கு போறாரு. மயிலைக்கு போகும்போது கபாலீஸ்வரர் தரிசனம் பண்ண போகும்போது ஒரு மனுஷர் என்ன பண்றாரு, ஒரு சின்ன குடுவை கொண்டாந்து அவரோட காலடியில வைக்கிறாரு. அந்த குடுவையில என்ன இருக்கு அப்படின்னு இவர் ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அதுக்கும் மேல அவரும் சொல்றாரு, அந்த குடுவையில அஸ்தி இருக்கு. இந்த அஸ்தி யாருது அப்படின்னா பூம்பாவை அப்படின்னு அவருக்கு சிவனேச செட்டியார் அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு பூம்பாவைன்னு. அந்த பொண்ணை வந்து பாருங்க ஆசை ஆசையா வளர்ப்பாரு, ஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பொண்ணுனோட விதி அரவம் தீண்டி அந்த பொண்ணு இறந்துரும். இறந்த பின்னாடியும் ஞான சம்பந்தர் காலடியில தான் அந்த அஸ்தியை நான் வைப்பேன், அதை வந்து நான் கங்கையெல்லாம் கொண்டு போய் கரைக்க மாட்டேன், அது அவர் காலடியில தான் சேரணும் அப்படின்னு அவர் காத்துட்டு இருப்பாரு. இவர் போகும்போது கொண்டு வந்து வைப்பாரு. வைக்கும்போது அவர் சொல்லுவார், உங்களுக்காகவே பிறந்து உங்களுக்காகவே வாழ்ந்து விதி இல்லாம அரவம் தீண்டி இறந்துடுச்சு அப்படின்னு அழுவாரு. அப்ப திருஞான சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிகம் பாராயணம் பண்ணுவாரு அந்த மயிலையில. அப்ப அந்த அந்த பதிகத்துல நடுவுல ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொல்லுவாரு அப்படின்னா, தைப்பூசம் காணாது பூதியோ பூம்பாவை அப்படிம்பாரு. தைப்பூசத்து விரதம் இல்லாம தைப்பூச வழிபாடு பண்ணாம போயிட்டியே பூம்பாவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராயணம் பண்ணுவாரு.
அந்த வார்த்தையை சொல்லி அந்த பதிகம் பாராயணம் பண்ணி முடிச்ச உடனே அந்த அஸ்தியிலேருந்து அந்த பொண்ணு உயிர் பெற்று எழும். புரியுதுங்களா? ஆக இந்த தைப்பூசத்துக்கு எவ்வளோ விசேஷம் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் ஒரு பதிவை போட முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப ரத்தின சுருக்கமாக சொல்லலாம். ஆனால் இந்த விஷயம் வந்து பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். தைப்பூசத்தினோட பெருமையை நீங்கள் உணரணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ விஷயம் சொன்னேன். சரி, இந்த பதிவை போடும்போது தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது இருக்குது, 21 நாள் இருக்குது, 11 நாள் இருக்குது, 9 நாள் இருக்குது, 7 நாள் இருக்குது, 5 நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது, கடைசி ஒரு நாள் இருக்குது. இந்த பதிவை என்னைக்கு போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அன்றைய தினம் எத்தனை நாள் உங்களுக்கு தைப்பூசத்துக்கு இருக்கும் அதுவும் எனக்கு தெரியாது. ஆக இத்தனை நாள் நான் சொல்லியிருக்கேன், அத்தனை நாள் நீங்கள் உபவாசம் இருந்து வழிபாடு பண்ணலாம். உபவாசம் அப்படின்றது 3 நேரமும் சாப்பிட்டுட்டும் நம்ம வழிபாடு பண்ணலாம். ஒரு நேரம் காலை பொழுது மட்டும் உணவருந்தாமல் வழிபாடு பண்ணலாம். 6 மணி வரைக்கும் வெறும் பழம் பால் மட்டும் சாப்பிட்டுட்டு ராத்திரி ஒரு நேரம் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? இதில் எது உங்களுக்கு முடியுமோ வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே முடியலையா தைப்பூசத்தை அன்னைக்கு காலை உணவை தவிருங்க. அதுவும் முடியலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்னைக்கும் 3 நேரம் நல்லா சாப்பிட்டுட்டு முருகனோட ஃபோட்டோவை பிரதானமாக எடுத்து வச்சு அவருக்கு வந்து பாருங்கள் அழகாக பூவால் அலங்காரம் பண்ணி சிகப்பு கலர் பூ முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் என்ன பூ இருக்கோ அலங்காரம் பண்ணுங்க. 2 சைடும் குத்து விளக்கு நிறைய விளக்கு ஏற்றி வச்சு எத்தனை விளக்கு இருக்கோ அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் இருக்கணும், அந்த மாதிரி ஏற்றி வச்சு தூப தீபம் போட்டு அன்றைய தினம் வந்து பாருங்கள் தெனையில் சக்கரை பொங்கல், தெனையில் பால் பொங்கல், தெனையில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, இந்த மாதிரி எது முடியுதோ அது. இல்லை தெனை இல்லைம்மா வெறும் சாதா வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை, உங்களுக்கு பால் பாயசம் இல்லைன்னா வந்து பாருங்கள் சிறுபருப்பு பாயசம், எது முடியுதோ அதை செஞ்சு வச்சு நிவேதனம் பண்ணணும். அன்றைய தினம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க, இல்லை கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, எதுனாலும் ஒன்று பாராயணம் பண்ணி அன்றைய தினம் உங்களோட வேண்டுதல் என்னவோ உங்களோட கோரிக்கைகள் என்னவோ அதை முருகன் காதில் போட்டு வைங்க. அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ளே முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பான். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.